முருகா சரணம். அனைவருக்கும் முருகன் அருளால் மகிழ்ச்சி நிலை கட்டும். இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறது kantharanuboothi பாடல் எட்டு. அமரும் பதிகேல் அகமாம் எனும் எப்பிமரம் கெடமை பொருள் பேசியவா குமரன் கிரிராச குமாரி மகன் சமரம் பொருதானவனாசகனே. இப்பாடலின் பொருள்: அடியேன் விரும்பி வாழ்கின்ற ஊர், மனைவி, மக்கள், உறவினர்கள், நான் என்று சொல்லப்படுகின்ற என்னுடைய ஆன்மா, இவை அனைத்துமே ஒரு மாயை. இதன் மீது இருந்த மயக்கம் தெளித்து உண்மை பொருளை போதித்த எம்பெருமானே, என்றென்றும் குமரனாகவும் இமயமலை அரசியின் மைந்தனாகவும் இருந்து கொண்டு சூரபத்மனை போர்க்களத்தில் அழித்து தேவர்களை காத்து அருள் புரிந்த கந்தவேலே அப்படின்னு arunagirinathar முருகப்பெருமானை புகழ்ந்து பாடுகிறார்.